Hello friends, வணக்கம். இந்த வீடியோவில் முட்டை தக்காளி கிரேவி பார்க்கலாம். தோசை சப்பாத்திக்கு இந்த கிரேவி சூப்பராக இருக்கும். தேவையான பொருட்கள்: தாளிப்புக்கு தேவையான பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, ஏலக்காய், முட்டை அஞ்சு எடுத்திருக்கேன். பொடியை நறுக்கின தக்காளி, பெரிய வெங்காயம் ரெண்டு, பச்சை மிளகாய், மல்லித்தழை. ஃபஸ்ட்டு இதை தாளிச்சிடலாம் வாங்க. முட்டை இருந்தால் மட்டும் போதுங்க, இந்த கிரேவியை டக்குன்னு செஞ்சிடலாம் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே. சப்பாத்திக்கு தோசைக்கு இது நல்லாயிருக்கும். ஒரே மாதிரியே குழம்பு செய்கிற, ஒரே மாதிரியே கிரேவி செய்கிறேன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க வீட்டில். எல்லோரும் வீட்லேயும் யூஸ்வலாக இது நடக்கிறது தான். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக வித்தியாசமாக நல்லாயிருக்கும். வெங்காயத்தை ஆட் பண்ணிட்டேன், தக்காளி ஆட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு நல்லா வதங்கட்டும். பச்சை மிளகா, உங்களுக்கு காரம் அதிகமாக நீங்கள் சாப்பிடுவீங்கன்னா இன்னும் ரெண்டுமே இன்னும் ரெண்டு கூட சேர்த்திக்கோங்க பச்சை மிளகாயை. தேவையான உப்பு ஆட் பண்ணிட்டேன். நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம் இதை. ஓகே, நல்லா வதங்கிருச்சு. இப்போ முட்டை உடச்சி ஊற்றிடலாம். இதில் நல்லா உடச்சி விட்டுறலாம், இல்லைன்னா அடி பிடிச்சிருங்க சீக்கிரம். இதில் வந்து மல்லித்தூள் ரெண்டு டீஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் ஒரு ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்திக்கோங்க. நல்லா வதங்கட்டும். தண்ணி லைட்டாக ஆட் பண்ணிட்டேங்க.
நல்லா உடச்சி விட்டுறலாங்க. மல்லித்தழை ஆட் பண்ணிட்டேன். இது கொஞ்ச நேரம் மட்டும் மூடி போட்டு மூடி வச்சிடலாம், ஒரு அஞ்சு நிமிஷம். ஓகே, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு முட்டை தக்காளி கிரேவி. ஓகே, சர்வ் பண்ணிடலாம் வாங்க. இதுக்கு வந்து சைடிஷ்ஷாக தயிரில் பெரிய வெங்காயம், துருண கேரட்டை சேர்த்திருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.